பார்த்தாலும் ஏ விஜயோட ஹீரோயின், ஹே அஜித்தோட ஹீரோயின் அப்படி சொல்லி தான். அதனால வந்து அவருடைய ஆசைகள் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் அதான் சொல்றேனே, ஃபேன்ஸுக்கெல்லாம் வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணிட்டு தான் அவருடைய ஆசை லட்சியத்துக்கு அவர் போயிருக்காரு. என்னோட ஹீரோவாக இருந்த விஜய் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நாட்டு எல்லா நாட்டு மக்களை காப்பாற்றணுங்கிற ஒரு பெரிய லெவலில் ஒரு சபதம் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது
இப்போ நீங்கள் அது மாதிரி இது பண்ணும்போது இப்போ விஜய் சார் அவர்கள் படத்தில் நீங்கள் அவர் கூட பழக்கின கொஞ்சம் வாய்ப்பு இருந்திருக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு மாதம் அந்த கால் ஷீட் இதுவில் அவருடைய விமர்சனங்கள்லாம் நீங்கள் எப்படி மேம் விஜய் சார் அவர் ஆரம்ப கால
அவர் முதல் படம் போது அவரை வந்து கொஞ்சம் கே அவரோட முக தோற்றத்தெல்லாம் வச்சு கொஞ்சம் விமர்சனம்லாம் வந்தது. அது அப்போ எப்படி அதை ஹேண்டில் பண்ணாரு அவர்?
அவர் பொதுவாகவே அவர் ரொம்ப ஒரு கொஞ்சம் சாஃப்ட் நேச்சர், அவர் ரொம்ப க கலகலன்னு இருக்க மாட்டார். இப்போ அவர் ரொம்ப அப்படியே ஆப்போசிட்டாக மாறிட்டார். பார்க்கும்போது அந்த விஜயான்னு நினைக்கும் போது ஒரு ஆச்சரியமா இருக்கு.
இப்போ அரசியல் இப்போ அவர் அரசியலுக்கு வந்துட்டு விமர்சனங்கள்லாம் நிறையா தாங்கக்கூடிய சக்தி அவருக்கு இருக்கு.
அதான் சொல்றேனே, அவர் வந்து என்னோட ஹீரோவா இருந்த விஜய் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நாட்டு எல்லா நாட்டு மக்களை காப்பாற்றணுங்கிற ஒரு பெரிய லெவல்ல ஒரு சபதம் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது you can do everything.
Ajith sir ரேசிங்ல இருக்காரு, அது எப்படி
என்ன சொல்றது, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து அவரு மக்களுக்கு நிறைய நல்ல படங்கள் கொடுத்துட்டு என் கூடயும் நடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அவர் அவருடைய ஆசை பைக்கு. நான் அவர் கூட ஷூட் பண்ணும் போதே வந்துட்டு அவர் அப்பவே அப்பப்போ பைக் ரேஸ்க்கெலாம் போயிருக்காங்க. நானே ஒரு ஒரு ஷார்ட்லலாம் வந்திருப்பேன், என் சாங்லலாம் வந்து பைக்கில் வர மாதிரி ஒரு ஷார்ட்லாம் வந்திருப்பேன் நான். ஸோ அப்போ அந்த டைமில் ஒரு சாங் அப்போ வந்து ஒரு மூமெண்ட் பண்ணும்போது கீழே ஏறி குதிக்கிற மாதிரி ஒரு ஷார்ட், அந்த ஷார்ட்டில் கீழே விழுந்துட்டேன். அப்போ அவர் எனக்கு அடிபட்டுச்சுன்னு அவர் பார்க்குறாரு, அவருக்கு அடிபட்டுச்சா நான் பார்த்தேன். அதுக்கப்புறமா பார்த்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியில வந்து கார்லாம் கவுந்து
ஆமாம், விடாம ஆமாம். அதனால் வந்து அவருடைய ஆசைகள் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் அதான் சொல்கிறேனே, ஃபேன்ஸுக்கெல்லாம் வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணிட்டு தான் அவருடைய ஆசை லட்சியத்துக்கு அவர் போயிருக்காரு. ஸோ எனவே
அரசியல் அந்த அரசியல் பேச்சுல எப்படி மேம் பாக்குறோம் விஜய் சார்?
எனக்கு பொதுவாக அதுலலாம் நான் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இல்லை நீங்க
ஸோ அப்படி பார்க்கும்போது விஜய் அப்படி பேசுறதுன்னு சொல்லி எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
ஆ அதுதான்
அவ்வளோதான்.
மேம், அஜித் சார் அப்போவே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தார் பைக் மேலே.
ஆமாம், அவர் அப்போவே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு தான். அப்பவுமே வந்துட்டு அந்த மூவி அந்த சாங்ஸை பவித்ரா சாங்ஸில் கூட சில ஷார்ட்ஸ் எல்லாம் கூட இருக்கும் அதில்.
இந்த படத்துல உங்களுக்கு என்ன கேரக்டர்?
இதில் வந்து நான் வந்து சத்யராஜ் சாரோடைய பேரு, ஒரு கவுண்டரு ஃபேமிலி எங்களுது. ஸோ
சத்யராஜ்னாலே எப்பயுமே ஒரு நையாண்டி நக்கல்லாம் இருக்கும். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டெல்லாம் எப்படி மேடம் இருந்தது?
ஆமாம், கொஞ்சம் காமெடியெல்லாம் பண்ணிட்டு இருந்த ஒரு சில டைலாக்லாம் அதை வந்து இந்த பேர பசங்கள் வந்துட்டு போகிற மாதிரி இந்த அந்த சீன்ஸ்லலாம் பார்க்கும்போது மானிட்டர்லாம் செம்ம காமெடி பண்ணுவார். ஆ சரி சரி பேரன் பேத்தியெல்லாம் வந்தாச்சு, நாளையெல்லாம் டை போடுறது நிறுத்துன்னு சொன்னோன்னே அப்படியே ஷாக். ஆ என்ன சார் இப்படியே பேச போகிறீங்களா? இல்லை இல்லை இல்லை, அது வந்து சும்மா மானிட்டரில் தான் அப்படி இப்படின்னு சொல்லும் போது ஸோ கொஞ்சம் சார் அவர் சிக்ஸ் பாயிண்ட் டூன்னு ஒரு மூவிலலாம் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் இதில் வந்து அவருடைய க்ளோஸ் காம்பினேஷனில் ஒர்க் பண்ண நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கு அந்த ஆக்டிங் ஸ்கோப் நிறைய இருக்குங்க மேடம், இல்லை சின்ன சின்ன ஷார்ட்டில் மட்டும் வந்து போகும் நீங்கள்
யாருங்க?
உங்களுக்கு மேடம் ஸ்கோப் எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
படத்தில்?
இதில் ஓகே, நல்ல ஒரு அதான் சத்யராஜ் சார் மெயின் ஒரு கேரக்டர்னுமோ அவரோட ஒய்ஃப் என்னும் போது ஒரு மெயின் கேரக்டர் தானேங்க சொல்லுங்க.
நிறைய காமெடியன்ஸை பார்த்துருக்கீங்க.
ஸோ நல்ல ஸ்கோப் இருக்கு.
இப்போ யோகி பாபுவோட வளர்ச்சி எப்படி மேடம் பார்க்குறீங்க? அவர் கூட ஒர்க் பண்ண experience.
அதான் சொல்கிறேன், எந்த படத்தில் பார்த்தாலும் அவர் இருக்கார். ஸோ ஷூட்டிங் டைம்லேயும் பயங்கர பிஸி. அவர் டேட்டே கொஞ்சம் வந்து இருந்தாலும் இந்த படத்தில் வந்து ஃபுல் டேட் கொடுத்துட்டு பண்ணாருன்னும் போது nice.
Thanks madam.
உங்கள் ஃபேன்ஸ்க்கு மட்டும், நைன்டி ஃபேன்ஸ்க்கு மட்டும் என்ன சொல்லுங்க?
Nineties kids fans.
Nineties kids fans என்னை மறந்து என்னை மறக்கலை, நீங்கள் வந்து என்னை ஞாபகம் வச்சுருக்கீங்க. ஸோ இனிவே வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா மூவிஸ் பண்ணணும், உங்கள் ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி மூவிஸ் பண்ணணும். படம் வந்து உண்மையிலே நல்ல காமெடி ஃபிலிமு. ஆக்சுவலாக நான் இந்த படத்துல தான் டப்பிங் பேசியிருக்கேன். நான் விஜய் படத்தில் கூட வந்து நான் பேசுனது கிடையாது, எந்த படத்துலையும் நான் பேசுனதில்லை. இந்த படத்தில் நீங்கள் டப்பிங் கண்டிப்பாக பேசியே ஆகணும்னு சொல்லி என்னை பேச வச்சாங்க. ஸோ டப்பிங் பேசும்போதே எனக்கு ஒவ்வொரு சீன்ஸும் பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணேன் நான். ஸோ வெரி நல்ல காமெடி படம். சொன்ன மாதிரி இப்போ ஒரே சண்டை படம் அந்த மாதிரி படம் நடுவில் இந்த மாதிரி ஒரு படம் இப்போ வருதுன்னும் போது ஒரு நல்ல entertainment டான படம். கண்டிப்பாக நீங்கள் தேட்டர் வந்து பார்க்கணும்.
ரொம்ப நாள் கழிச்சு ஸ்க்ரீன் வந்திருக்கீங்க, பெரிய திரைக்கு எப்படி
ம்
உங்களை மிஸ் பண்றேன்னு நினைக்கிறீங்க மக்கள்?
கண்டிப்பாக எனக்கு அகெயின் தலை தளபதியோட நடிக்கணுன்ட்டு தான் ரீஎன்ட்ரி ஆயிருக்கேன். இப்போது சத்யராஜ் சார் கூட அவரோட பேரா பண்ணும்போது உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நிறைய படங்கள் மறுபடியும் நான் உங்களோட பேரெல்லாம் பண்ணதுக்கு நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்.
மேம் மேம் நீங்க வர
எப்படி இருக்கு அவங்க growth எப்படி பாக்குறீங்க மேடம்? ரெண்டு பேரும் growth இன்னைக்கு
உண்மையிலே வந்து என்ன சொல்கிறது, ஆஃப்டர் லாங் டைம் வந்துட்டு பார்க்கும்போது இவங்க கூடலாம் நான் ஒர்க் பண்ண நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது.
அரசியலுக்கு வந்திருக்காரு விஜய் சார், எப்படி மேடம்?
நீங்க வரீங்க, அவரு சினிமா விட்டு போறாரு இந்த வருஷத்தோட.
அது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. எனக்கு அவர் கூட வந்து மறுபடியும் ஒரு படம் ஏதாவது ஆக்ட் பண்ணலாம்னு சொல்லி வந்தேன் நான். அப்புறமா பார்த்தா அவர் லாஸ்ட் படம்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அவர் என்ன சொல்கிறது, மக்களுக்காக சேவை பண்ணணும்னு அவர் இறங்கிட்டாரு. அப்படி இருக்கும்போது எனக்கு அவருடைய வாழ்த்துக்கள். ஸோ அப்படி இருக்கும்போது
ஏன் மேம் இவ்வளோ கேப் எடுத்தீங்க?
நானா என்ன சொல்றது, எல்லாம் ஒரு நேரம் சொல்றது இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது
அன்னைக்கு இருந்த ஃபேன்ஸ் எப்படி மேடம் உங்களோட ரிசப்ஷன்ஸ் எப்படி இருந்தது?
யாருமே என்னை மறக்கலைங்க. உண்மையிலே சொல்லணும்னா என்னை வந்து யாருமே மறக்கலை. இப்போ நான் கொஞ்சம் சீரியல்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் அதே விஜய் தலை தளபதியோட ஹீரோயினியாக தான் என்னை பார்க்குறாங்களே தவிர்த்து இப்போ ஸ்மால் ஸ்க்ரீனில் வந்த மாதிரியா இல்லை. பட் என்ன மூவினா வந்து தேட்டரில் போய் பார்த்து கொஞ்சம் லேட்டாக இது ஆகும். சீரியல்லாம் டெய்லி அன்னன்னைக்கு பார்ப்பாங்க. ஸோ என்னை வந்து யாருமே மறக்கல. ஸோ எங்கே பார்த்தாலும் ஏ விஜயோட ஹீரோயின், ஹே அஜித்தோட ஹீரோயின் அப்படி சொல்லி தான் பார்க்குறாங்க. ஸோ உண்மையிலே ரொம்ப ஹாப்பி.